எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த பதிவில் என்ன இருந்து அப்படிங்கிறத பார்த்துடலாம். சட்டப்பேரவையில் நான் பேச எழுந்தாலே பதறும் பொம்மை முதல்வர் mk ஸ்டாலின் எதிர்க்கட்சி வெளிநடப்பு செய்ததும் வழக்கம் போல வெற்று சுவரை பார்த்து வெட்டி வசனம் பேசியிருக்கிறார். இவரது அரசை குற்றம் சொல்ல முடியாமல் வெளியேறினமா திரு mk ஸ்டாலின் அவர்களை நான் கேட்ட எந்த ஒரு கேள்விக்கும் பதில் சொல்ல தெரியாமல் அமைச்சர்கள் பின்னாலும் சபாநாயகர் பின்னாலும் ஒளிந்து கொண்டு இப்போது உங்களுக்கு இந்த சினிமா வசனம் எல்லாம் தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. எத்தனை காவலர்கள் கரூர் தேவக கூட்டத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டாங்க என்ற கேள்விக்கு கூட உங்களின் பதிலுக்கும் உங்கள் காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி அளித்த பதிலுக்கும் முரண்பாடாக இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. சட்டப்பேரவையில் கூட தெளிவான பதிலளிக்க முடியாத நீங்கள் கரூர் டிராஜடியை வைத்து எந்த லட்சணத்தில் விசாரித்திருப்பீர்கள் என்பதை தமிழக மக்கள் இன்று உணர்ந்திருப்பாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கரூர் துயரத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்தின் துக்கத்தில் பங்கேற்கும் வகையிலும் அவர்களின் சொல்லல்லா வலிகளையும் வேதனைகளையும் வெளிப்படுத்தும் வகையிலும் கருப்பு பட்டை அணிந்தால் அதையும் கிண்டல் செய்யும் தோணியில் உங்கள் சபாநாயகர் அமைச்சரும் மிக கேவலமாக பேசினாங்க. ஆறு மாதத்தில் ஆட்சி போனதும் சிறை சென்று விடுவோமோ என்ற பயத்திலேயே உங்கள் அமைச்சர்கள் திரிவதனால்தான் என்னமோ கருப்பு பட்டையை கண்டால் கூட அவர்களுக்கு சிறை ஞாபகம்தான் வருகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பதினாறாவது சட்டப்பேரவையில் உறுப்பினர் எல்லாரையும் சேர்த்து பேசியதை விட அதிகமாக பேசிய பெருமைக்குரிய சபாநாயகரை கருப்பு பட்டையை பார்த்து ரத்தம் கொதிப்பா என்று கேட்கிறார். இப்போது சொல்கிறேன், ஆம், ரத்தம் கொதிப்புதான். ஒரு திறனற்ற அரசின் அலட்சியத்தால் நாற்பத்தோரு உயிர்களை இழந்த கோபத்தில் ரத்தம் கொதித்துதான் கருப்பு பட்டை அணிந்தோம். இந்த துயரத்தில் கூட கூச்சமே இல்லாமல் உங்கள் திமுக அரசு அரசியல் செய்கிறதே, அந்த இரத்த கொதிப்பில் தான் கருப்பு பட்டை அணிந்தோம் அப்படிங்கிறத சொல்றாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள். திரு ஸ்டாலின் அவர்களை இன்று நீங்கள் ஒரு முதல்வராக பொறுப்போடு பேசுவீர்கள் என்று எண்ணினேன். ஆனால் நீங்களோ ஒரு உங்கள் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் நடத்திய செய்தியாளர் சந்திப்பின் வெர்ஷன் டூ பாயிண்ட் ஜீரோ போல பேசியிருக்கீங்க. உண்மை சுடும் என்பதை மட்டும் நினைவிற்கொள்ளுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க.